அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. திங்கட்கிழமை நாளில் 11 அரிசியை மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால் எல்லாருமே வந்துட்டு செஞ்சு பலனடையலாம். ஒரு நிமிஷம் கூட ஆகாது அது செய்யறதுக்கு. ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஒருவேளை இந்த திங்கட்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் திங்கட்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் ஒரு மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது நம்மளுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு நல்ல நேரம் அதெல்லாம் வந்து பார்க்க தெரியும். ஆனால் முக்கியமான ஒரு நேரம் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அதை பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றியை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு நேரம். அது குறித்து உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பேன். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதை தெரிஞ்ச பிறகு நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் குறித்து நான் போட்டுருவேன் அப்படின்னுட்டு. இது வரைக்கும் ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கேன். மிளகு, உப்பு, துவரம்பருப்பு, மேலும் ஒரு குறிப்பிட்ட டைம் இதெல்லாம் வச்சே வந்து நான் நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கேன். ஏன் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த கடன் தீர்க்கும் பரிகாரம் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அதிக அளவு சக்தி உண்டு. அதனால தான் இந்த நாளில் இந்த ஹோரையில் செய்யும்போது நமக்கு உடனடி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரம் செய்யுங்க செய்யுங்கன்ட்டு வந்துட்டு நான் சொல்கிறது. மேலும் நம்ம சேனலில் நிறையா செவ்வாய்க்கிழமை பரிகாரங்கள் இருக்குது இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வசதிப்படுது, அது செஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னு நினச்சிங்கன்னா அதையே கூட நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு செய்யலாம். இல்லை எங்களுக்கு ஏதாவது புதுசாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. பரிகாரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து கடன் பிரச்சனை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க தான் வந்துட்டு செய்யணும். அதாவது இப்போ கணவர் பேரில் கடன் இருக்குது அப்படின்னா மனைவி வந்து செய்யக்கூடாது, கணவரே தான் செய்யணும். ஒருவேளை அவருக்கு பரிகாரம் செய்யறதுலெல்லாம் வந்து விருப்பம் இல்லை, பிடிக்காது அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் வந்து நான் சொல்கிற ஒரு சில முறைகளை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஆனால் கடைசியாக நான் 2 சொல்லுவேன், அதை மட்டும் அவர் தான் வந்து செய்யணும். அப்போ தான் வந்து முழு பலனும் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் கிடையாது. அதனால நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தான் தேவைப்படுது.
இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புள்ளிகளும் இல்லாமல் நல்லதாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ ஏற்கனவே உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் இருக்குது அப்படின்னா அது நல்லதாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே கூட பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா புதுசாக வாங்கிட்டு வந்து பயன்படுத்துகிற மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரையில் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். அப்படி எங்களால் டைம் எல்லாம் பார்த்து செய்ய முடியாது, ஆஃபீஸ் போகணும், வீட்டில் நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாள் முழுமையுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து செஞ்சிடணும். அதாவது இதை செஞ்சு முடித்த பிறகு தான் நீங்கள் குளிக்கணும். அப்போ தான் இதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் காலையிலேயே குளிச்சிட்டீங்க, நேரமாகவே ஆஃபீஸ் போயிட்டீங்க, நான் வீட்டுக்கு வந்துட்டு இந்த பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆனால் செஞ்சு முடிச்சதையும் மறுபடியும் ஒரு முறை வந்து நீங்கள் குளிக்கிற மாதிரி வரும். ஒரே ஒரு ரூல்ஸ் இதுதான், இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் குளிக்கணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு கையில் ஒரு வெள்ளை நிற துணி வந்து வச்சுக்கோங்க. இது உங்களுடைய கர்ச்சீஃபாக இருக்கலாம், இல்லை பழைய வேட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தத்தில் வெள்ளை நிறத்தில் அந்த துணி வந்து இருக்கணும். அது வந்து காட்டன், பாலியஸ்டர், சில்க் காட்டன் அந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாம். சின்ன சைஸாக இருந்தால் போதும், சதுர வடிவில் இருந்தால் போதும், வெண்மை நிறத்தில் இருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வலது கையில், அதாவது ரைட் ஹேண்டில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பரிகாரங்களுக்கெல்லாம் வந்துட்டு நான் இடது கையை பயன்படுத்த சொல்லுவேன், சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வலது கையை பயன்படுத்த சொல்லுவேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் வலது கையை தான் பயன்படுத்தணும். அதனால் வலது கையில் அந்த துணியை வந்து நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த துணி மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்போ கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான நேர்மறை வாக்கியத்தை வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக மட்டும்தான் சொல்லணும். இப்போ ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டிங்க நீங்கள் சொல்லலாம். இப்போ 20 லட்சத்துக்கு உங்களுக்கு கடன் இருக்குது, 30 லட்சத்துக்கு கடன் இருக்குது, 2000 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த இடத்துல என்ன சொல்லணும்னா 2000 ரூபாய் கடன் தீர்ந்து விட்டது, 20 லட்சம் ரூபாய் கடன் தீர்ந்து விட்டது, 1 லட்சம் ரூபாய் கடன் தீர்ந்து விட்டது, 20 லட்சம் ரூபாய் வீட்டு கடன் தீர்ந்து விட்டது, நகை கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எந்த இதில் கடன் வாங்கியிருந்தீங்களோ அந்த பேரையும் சொல்லி அந்த அமௌண்ட்டையும் சொல்லி தீர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து சொல்லுங்கள். மேலும் இந்த பரிகாரத்தை கடன் பிரச்சனைக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. இப்போ ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டைகள் குழப்பங்களோடையுமே போயிட்டுருக்கும், நல்லா போயிட்டுருக்கும் சந்தோஷமாக. திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு பிரச்சனையில் பயங்கரமாக வந்து சண்டை போட்டுக்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லை வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு தேவையில்லாத சண்டை வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சண்டைகள் இருந்துச்சுனாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த இடத்துல நீங்கள் அப்போ என்ன சொல்லணும்னா, குடும்ப பிரச்சனை தீர்ந்து விட்டது, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகி விட்டது, நானும் எனது கணவரும் சந்தோஷமாக சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை வந்து சால்வான மாதிரி நீங்கள் மனசில் கற்பனை பண்ணிக்கணும். ஒரு 2 நிமிஷமாவது நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை அப்படியே வந்து அந்த எலுமிச்சம்பழமானது உட்கரகிச்சுக்கும். நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன். இதை வச்சு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். நேர்மறையாக சொன்னீங்கன்னா நேர்மறையாக நடக்கும், எதிர்மறையாக சொன்னீங்கன்னா எதிர்மறையாக நடக்கும். அதன் பிறகு அடுத்த நிமிடமே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இப்போ இந்த துணியை நீங்கள் மடித்து உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ரெண்டாக வந்து வெட்டிக்கோங்க. குறுக்கு வெட்டாக வெட்டிட்டு ஒரு பாதியை நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுறணும். அந்த அரை மூடி எலுமிச்சம்பழத்தையும் அப்படியே வந்து நீங்கள் அந்த தண்ணியில் பிழிஞ்சு விட்டுருங்க. இன்னொரு பாதி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணியில் பிழிஞ்சு விட்டுருங்க. இது கூட நீங்கள் சர்க்கரை தண்ணி இதெல்லாம் சேர்த்து ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுனாலும் தாராளமாக குடிக்கலாம். இல்லை அப்படியே ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு சுவை லைட்டாக பிடிக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதில் தண்ணி கலந்து நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். மொத்தத்தில் அது உங்கள் வயிற்றுக்குள்ளே போச்சு அப்படின்னாவே போதும், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பக்கெட்டில் பிழிஞ்ச இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் அப்படியே தலைக்கு எடுத்து குளிச்சுக்கணும். தலை குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உடம்புக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கணும். இன்னொரு ஆல்ட்ரேஷன் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதி எலுமிச்சம்பழத்தை நம்மளுடைய தலை, முகம், தாடை, கை, கால் இங்கெல்லாம் வந்துட்டு தடவிக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த சிட்ரிக் ஆசிட்டு முகத்தில் தலையில் தடவும் போது ஒரு வித எரிச்சலை வந்து உண்டாக்கும். அந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்க இந்த மாதிரி பக்கெட் தண்ணியில் புழிஞ்சு விட்டுட்டு குளிக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாது. மொத்தத்தில் இந்த பரிகாரத்தோட நோக்கமே ஒரு பாதியை நீங்கள் குடிக்கணும், இன்னொரு பாதியில் நீங்கள் குளிக்கணும். இந்த ரெண்டை தான் நீங்கள் வந்து பண்ணணும்.
கணவருக்காக மனைவி கூட பண்ணலாம், ஆனால் ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும், மீதி ரெண்டை அவர் தான் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு பாசிட்டிவாக நினைக்கிறதெல்லாம் நீங்கள் பண்ணிடுங்க. அதாவது என்னுடைய கணவருடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கோங்க. ஆனால் சரிபாதியாக கட் பண்ணிட்டு பாதி தண்ணியில் குளிக்கணும், பாதி தண்ணியை குடிக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதை மட்டும் அவர் வந்து பண்ணட்டும். அதாவது பண்ணட்டும் மீன்ஸ் நீங்கள் வந்து தண்ணியில் வந்து கலந்துருங்க, ஆனால் குளிக்கிறது அவர் குளிக்கணும். அதே மாதிரி குடிக்கிறதும் அவர் தான் வந்து குடிக்கணும்.
இதை செவ்வாய்க்கிழமை வார வாரம் பண்ணும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நிம்மதி வந்து பிறக்கும். கடன் தீர்வதற்கான பண வரவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் வீட்டை நோக்கி வந்துட்டே இருக்கும். சீக்கிரமாகவே இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.